ஒரு நாள் காலையில எழுந்தா உங்க பேங்க்ல இருந்த 10 லட்சம் ரூபாய் அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஏடிஎம்ல ஸ்வைப் பண்ணும்போது டிரான்சாக்ஷன் ஃபெயில்டுன்னு வந்தா அப்ப என்ன பண்ணுவீங்க? ரூபாய் டாலர் கிடையாது. இந்த எல்லோ மெட்டல் தான் உங்களை காப்பாத்தும். அதுதான் தங்கம். இதனாலதான் RBI, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இப்போ டன் டன்னா தங்கம் வாங்கிக்கிட்டு இருக்கு. ஆனா கேள்வி என்ன தெரியுமா? தங்கம் புதிய டாலரா? இந்தியாவோட எதிர்காலத்தை பாதுகாக்க RBI-யோட ரகசிய பிளான் என்ன? இந்த உலகத்துல நடக்கிற பெரிய கோல்டு ரஷ் பின்புலம் என்ன? இன்னைக்கு இந்த வீடியோல நாம அதையே பார்த்து புரிஞ்சுக்கலாம். தங்கம் வாங்குற அதிர்ச்சி டேட்டா. நம்ம RBI 2024ல 822 டன் தங்கம் வச்சிருந்தது. ஆனா இப்போ 2025க்கு வந்துச்சுன்னா அது 880 டன்னா அதிகப்படுத்தி இருக்கு. இந்த வருஷத்துல இவ்வளவு அதிகரிச்சது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. இந்த 5 வருஷத்துல 35% growth இருக்கு. ஃபாரின் ரிசர்வ் கோல்டு ஷேர் பாத்தீங்கன்னா 9% இருந்தது. ஆனா இப்போ 12% இருக்கு. அதாவது RBI ஒரு கிளியர் சிக்னல் கொடுக்குது, டாலர் மட்டும் நம்பிக்கையா இருக்க முடியாது, தங்கம் தான் நமக்கு பாதுகாப்புன்னு. உலகமே தங்கம் வாங்குறதுக்கு காரணம் என்ன? இந்த ட்ரெண்ட் இந்தியாவுல மட்டும் இல்ல, ரஷ்யா, சைனா, டர்க்கி, பிரேசில் எல்லோரும் டன் டன்னா கோல்டு வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா? 2022ல ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதும் அமெரிக்கா ரஷ்யா வச்சிருந்த $300 பில்லியன் அசெட்டை ஃப்ரீஸ் பண்ணியாச்சு. அதாவது உங்க சேமிப்பு கூட ஆயுதமாகிடும். அப்போ நாடுகள் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க, டாலர் யூரோ மாதிரி கரன்சிஸ் வெப்பனைஸ் பண்ணலாம், அதாவது மற்ற நாடுகள் வந்து அதை கையாளலாம். ஆனா ஒரு மெட்டல் மட்டும் சாங்ஷன் ப்ரூஃப், அதுதான் கோல்டு. அந்த மெட்டலை மட்டும் எதுவுமே பண்ண முடியாது. உண்மையான லைஃப்ல பாத்தீங்கன்னா ஏன் கோல்டு பவர்ஃபுல்? சரி, நீங்க கற்பனை பண்ணுங்க, 2005ல உங்க கையில 100 ரூபாய் இருந்துச்சுன்னா எவ்வளவு பொருள் வாங்க முடியும்? ஆனா இப்போ அந்த 100 ரூபாய் வச்சு பாதி பொருள் கூட வாங்க முடியாது. அதாவது ரூபாயோட பர்ச்சேசிங் பவர் குறைஞ்சே போயிடுச்சு. ஆனா தங்கத்தோட சிச்சுவேஷன் பாருங்க, 2005ல ஒரு சவரன் தங்கம் 6000 ரூபாய். இப்போ அதே ஒரு சவரன் 80,000 ரூபாய். அதனாலதான் RBI சொல்லுது மணி லாஸ் வேல்யூ, அதாவது மணி பணத்தோட வேல்யூ வந்து குறையலாம், ஆனா கோல்டோட வேல்யூ அதிகமாயிட்டே போகும். RBIக்கு தங்கம் வாங்குற மெயின் காரணங்கள், யாராலையும் ஃப்ரீஸ் பண்ண முடியாது, டாலர்ல மட்டும் ரிஸ்க் வைக்காம பேலன்ஸ் பண்ணுது, பொருட்களோட விலை உயர்ந்தாலும் தங்கத்தோட வேல்யூ ஏறிக்கிட்டே தான் போகும். ரூபா வேல்யூ குறைஞ்சிருந்தா கூட கோல்டு பிரைஸ் ஆட்டோமேட்டிக்கா ஏறி RBI சேஃபான இடத்துலயே இருக்கும். போர் வந்தாலும் பொருளாதாரம் மோசமானாலும் தங்கம் தான் உயிரையே காப்பாத்தும். சரி, உலக லெவல்ல இதோட இம்பாக்ட் பார்க்கலாம். இப்போ RBI உலகத்துல 3வது லார்ஜஸ்ட் கோல்டு பையர், சரியா? சோ போலண்ட், டர்க்கி இதெல்லாம் அடுத்த இடம். இதனால தங்க விலை ஏறிக்கிட்டே இருக்கு. இந்தியாவுல 1 லட்சத்தை தாண்டிருச்சு. டாலரோட டாமினன்ஸ் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. 2000ல 71%, இப்போ 58% தான். மல்டி போலார் வேர்ல்டு சிஸ்டம் உருவாகுது. அதுல இந்தியா தான் ஒரு கீ பிளேயரே. அதாவது RBI-யோட கோல்டு மூவ் நம்ம ஃபியூச்சர் குளோபல் பவருக்கு ஃபவுண்டேஷன். அப்படின்னா அடுத்த முறை நீங்க உங்க பாட்டி தங்கம் சேமிச்சதை பார்த்து சிரிச்சிருப்பீங்கல்ல, நினைச்சுக்கோங்க, நம்ம ரிசர்வ் பேங்க் கூட பாட்டி மாதிரி தான். ஆனா இப்ப விற்கிற விலைவாசிக்கு நினைச்சா கூட தங்கத்தை பார்க்கவே முடியாது போல. ஏன்னா தங்கம் சொத்து மட்டும் கிடையாது, இன்சூரன்ஸ் கூட. ஃபியூச்சர்ல கிரைசஸ்க்கு, சாங்ஷனுக்கு, நம்ம சுதந்திரத்துக்கு கூட இது ஒரு பெரிய இன்சூரன்ஸ். இப்போ கேள்வி உங்களுக்கு, நீங்க நினைக்கிறீங்களா தங்கமே ஒரு புதிய டாலர் ஆயிடுமோ? RBI-யோட இந்த மூவ் நம்ம எக்கனாமிக்கை சேஃபா பண்ண, இதை பத்தின உங்க கருத்துக்களை கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இந்த மாதிரி டீப் அனலைசேஷனை ஈஸியா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு டெய்லி இது மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி, ஒரு பக்கம் கோல்டு எல்லாம் சேஃப் தான், இன்னொரு பக்கம் விற்கிற இவ்வளவு விலைவாசிக்கு நம்மளால கோல்டே வாங்க முடியாது. இந்த வீடியோ எதுக்கு நம்ம பார்க்கணும்னு தோணுதா? சரி, தங்கம் மட்டும் ஏன் இவ்வளோ அதிகமா இருக்கு? அண்ட் இவ்வளோ கஷ்டத்துலயும் தங்கத்தை நம்ம சேமிக்க ஏதாவது வழி தெரியணும்னா அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதை பத்தி ஒரு நல்ல வீடியோவும் நம்ம போடலாம். இந்த வீடியோ பத்தின உங்களோட கமெண்ட்டுகளை கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் லைக் பண்ணிடுங்க அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல டாபிக்கோட மீட் பண்ணலாம். Good bye from Golden Mass.